Hi friends, இன்னைக்கு நம்ம வீடியோல ஒரு ஆண் உங்களை உண்மையா love பண்றாங்கன்னு எப்படி தெரிஞ்சுக்கிறது அதை பத்தி தான் பார்க்க போறோம். நீங்க நம்ம சேனலை புதுசா பாக்குறவங்களா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். காதல்ல உண்மையான காதல் பொய்யான காதல்னு இருக்கான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இல்ல. காதல் அப்படின்னாலே அது புனிதமானதுதான். ஆனா உங்களை காதலிக்கிற ஆண் உங்ககிட்ட உண்மையா இருக்காங்களா அப்படின்னு தான் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஒரு பையன் உங்களை உண்மையா love பண்ணா உங்க மனசுல இடம் பிடிக்கிறதுக்காக நிறைய பொய்கள் சொல்லுவாங்க, நிறைய விஷயங்களை உங்ககிட்ட இருந்து மறைப்பாங்க. இது எல்லாமே எதுக்குன்னு பாத்தீங்கன்னா நீங்க அவங்களுக்கு வேணும், அதனாலதான் அவங்க இதெல்லாமே பண்ணுவாங்க. இதெல்லாம் தப்புன்னு சொல்ல முடியாது. ஏன்னா அவங்களுக்கு உங்களை பிடிச்சிருக்கு, உங்களை மிஸ் பண்ணிடக் கூடாதுங்கிறதுக்காக அவங்க சில பொய்களை சொல்லுவாங்க. இதை தப்பா எடுத்துக்கிட்டு நீங்க அவங்க காதலே பொய்ன்னு முடிவு பண்ணக்கூடாது. இந்த மாதிரி இருக்கவங்க கொஞ்ச நாளுக்கு அப்புறம் உங்ககிட்ட உண்மையை சொல்லிடுவாங்க. ஆனா சில பேர் தேவைக்காக மட்டும் பழகுவாங்க, டைம் பாஸுக்காக பழகுறது. இதை உண்மைன்னு நினைச்சு நிறைய பொண்ணுங்க அவங்க வாழ்க்கையை இழந்துடுறாங்க. இதுதான் பொய்யான விஷயம். இதுக்கு பேரு காதலே இல்லைன்னு தான் சொல்லணும். ஏமாத்துறவங்க உங்ககிட்ட எப்படி பேசினா நீங்க ஏமாறுவீங்கன்னு தெரியும். அதனால உங்ககிட்ட ரொம்ப அன்பா இருக்க மாதிரி நடந்துப்பாங்க. உங்களுக்கு சும்மா சும்மா ஏதாச்சும் கிஃப்ட் பண்ணுவாங்க. இப்படியெல்லாம் செஞ்சு உங்களை ஈஸியா ஏமாத்திட்டு போயிடுவாங்க. உண்மையா நேசிக்கிறவங்களுக்கு அந்த அளவுக்கு எதுவுமே தெரியாது. தன்னோட அன்பை வெளிப்படுத்த தெரியாது. தன்னோட அன்பை கொஞ்சம் கரடு முரடாதான் காட்டுவாங்க. நிறைய பொண்ணுங்களுக்கு இதனாலேயே அவங்கள பிடிக்காம போயிடும். உண்மையா love பண்றவங்க எப்படி இருப்பாங்கன்னா உங்ககிட்ட நிறைய கண்டிஷன் போடுவாங்க. நீ அந்த பையன்கிட்ட பேசாத, நீ இப்படி ட்ரெஸ் பண்ணாத, நீ ஃப்ரெண்டா தான் பழகுற, ஆனா அவன்கிட்ட பேசாத, அவன் நல்லவன் இல்ல, அவனோட பார்வை தப்பா இருக்கு அப்படின்னு நிறைய கண்டிஷன் போடுவாங்க. ஆனா இதெல்லாம் பொண்ணுங்களுக்கு பிடிக்காது. எனக்கு தெரியாதா என்னோட லிமிட்ஸ் என்னன்னு, நான் எப்படி பழகுறேன்னு எனக்கு தெரியும், நீ என்னை ரொம்ப டாமினேட் பண்ற, ரொம்ப கண்ட்ரோல் பண்ற அப்படின்னு சொல்லிட்டு பொண்ணுங்க ரொம்ப கோவப்படுவாங்க. ஆனா ஒண்ணு மட்டும் புரிஞ்சுக்கோங்க, எல்லா பசங்களும் நல்ல பசங்க கிடையாது அப்படிங்கிறது ஒரு பையனுக்கு தான் தெரியும். ஒரு பொண்ணுகிட்ட ஒரு பையன் எந்த மோட்டிவ்ல பழகுறான் அப்படிங்கிறது நல்லாவே தெரியும். அப்படிங்கிறதுனால தன்னோட காதலியை காப்பாத்துறதுக்காக இந்த மாதிரியான விஷயங்கள் கண்டிப்பா பண்ணுவாங்க. இப்படி ஒரு பையன் உங்ககிட்ட நடந்துக்கிறாங்கன்னா அவங்க உங்களை ட்ரூவா love பண்றாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க.
அப்படிப்பட்ட பையன்கிட்ட கோவப்படுறதை விட்டுட்டு அவங்க சொல்றதுல ஒரு நியாயம் இருக்கும், ஒரு உண்மை இருக்குன்னு புரிஞ்சுக்கோங்க. இதை நீங்க நல்லா புரிஞ்சுக்கிட்டாலே உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் புரிஞ்சிடும். பொய்யா பழகுற பசங்க என்ன செய்வாங்கன்னா உங்களோட லவ்வை பிரிக்க பார்ப்பாங்க. அவனை நீ நம்பாத, அவன் இப்பவே உன்னை சந்தேகப்படுறான், இப்பவே இப்படின்னா கல்யாணத்துக்கு அப்புறம் உன்னை ரொம்ப டார்ச்சர் பண்ணுவான்னு சொல்லி உங்களை அந்த பையன்கிட்ட இருந்து பிரிக்க பார்ப்பாங்க. பொய்யா பழகுறவங்க நீ எப்படி வேணா ட்ரெஸ் பண்ணு, அதெல்லாம் நான் கேட்க மாட்டேன், உன் இஷ்டம் போல இரு, உனக்கு எல்லா ஃப்ரீடமும் நான் கொடுக்குறேன்னு சொல்லி உங்களை அவங்க பக்கம் இழுக்க பார்ப்பாங்க. உண்மையா love பண்ற பையன் எல்லா கண்டிஷனையும் போடுவாங்க. நைட் டைம்ல நீங்க ஆன்லைன்ல இருந்தா ஏன் இவ்வளோ நேரம் ஆன்லைன்ல இருக்குன்னு கேட்டு சண்டை போடுவாங்க. உங்க மேல அதிகமா love வச்சிருக்கதால அதிகமா உங்களை கேர் பண்ணுவாங்க. அது அவங்களுக்கு அன்பா சொல்ல தெரியாது, கோவமா தான் நடந்துப்பாங்க. எங்க அதிகமா கோபம் வெளிப்படுதோ அங்க அதை விட பல மடங்கு அன்பு இருக்குன்னு புரிஞ்சுக்கோங்க. அடுத்ததா உண்மையா love பண்ற பசங்க எப்ப பார்த்தாலும் உங்ககிட்ட love பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க மாட்டாங்க. ஆனா அவங்க உங்ககிட்ட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு நினைப்பாங்க. அவங்களால முடியாத சுச்சுவேஷன்ல கூட உங்களுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுப்பாங்க. அவங்களோட காதலை வெளிப்படையா சொல்ல மாட்டாங்க. ஆனா அவங்க உங்களை ரொம்ப மிஸ் பண்றாங்க அப்படிங்கிறத இன்டைரக்டா சொல்லுவாங்க. டெய்லி உங்ககிட்ட love you, miss யூலாம் சொல்ல மாட்டாங்க. அவங்களோட உணர்வுகளை எப்பவுமே இன்டைரக்டா தான் சொல்லுவாங்க. சில டைம் அவங்க கண்ணுல இருந்து தண்ணி கூட வரும். பசங்க அழுதா அதை பொண்ணுங்க ஃப்ராடுத்தனம் பொய்ன்னு தான் சொல்லுவாங்க. ஆனா உண்மையா love பண்ற பசங்க கண்ணுல கண்டிப்பா தண்ணி வரும். இது எந்த மாதிரியான டைம்ல எல்லாம் நடக்கும்னா, அவங்கள நேசிக்கிற பொண்ணு அவங்கள தப்பா நினைச்சிட்டாங்கன்னா கண்டிப்பா அந்த பையன் கண்ணுல இருந்து தண்ணி வரும். உண்மையா love பண்ற பையன் உங்களோட பழகுறது மட்டும் இல்லாம உங்க ஃபேமிலியோடவும் மிங்கிளாக பார்ப்பாங்க. உங்க ஃபேமிலியில இருக்கவங்க கிட்ட நல்ல பேர் எடுக்க நினைப்பாங்க. ஏன்னா அப்பதான் நீங்க அவங்களுக்கு கிடைப்பீங்கன்னு நினைப்பாங்க. உங்களோட சந்தோஷத்துல மட்டும் இல்லாம உங்களோட சோகமான நேரத்திலையும் உங்க கூட இருப்பாங்க. உங்களுக்கு ஒரு பிரச்சனைனா அத அவங்களோட பிரச்சனையா பார்ப்பாங்க. உங்க கூட இருக்க தருணங்கள் தான் ரொம்ப அழகானதுன்னு நினைப்பாங்க. அவங்களுக்கு ஒரு நிமிட நேரம் கிடைச்சாலும் அதை உங்க கூட ஸ்பெண்ட் பண்ணணும் தான் நினைப்பாங்க. உங்களை பார்த்தாவே போதும் அப்படின்னு நினைப்பாங்க. உங்களை பார்க்குற நேரத்துல அவங்க சொல்ல முடியாத அளவுக்கு சந்தோஷப்படுவாங்க. இப்படி இருக்கிறதுமே உண்மையான காதலோட வெளிப்பாடுதான்னு தெரிஞ்சுக்கோங்க. ஒரு ஆண் வந்து ஒரு பொண்ணை உண்மையா love பண்ணும்போது அவங்க கிட்ட ஆச்சரியப்படுத்துற மாதிரியான விஷயங்கள் வெளிப்படும். அது என்னன்னு பாத்தீங்கன்னா, அந்த பையனோட அன்பு உங்களை ரொம்பவும் கட்டுப்படுத்துற மாதிரியான ஃபீல் உங்களுக்கு வரும். உங்களை ரொம்ப டாமினேட் பண்ற மாதிரியான உணர்வு உங்களுக்கு தோண ஆரம்பிக்கும். உங்களை ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள வைக்க நினைக்கிறாங்கன்னு நீங்க நினைப்பீங்க.
ஆனா இது உண்மையிலேயே ஒரு ஆண் உங்களை உண்மையா நேசிச்சா மட்டும்தான் இந்த மாதிரி எல்லாம் நடந்துப்பாங்க. நீங்க அவங்க கிட்ட பேசலன்னா கூட அவங்க வாய் விட்டே சொல்லிடுவாங்க, நான் உன்னை ரொம்ப மிஸ் பண்ணேன், நீ இல்லாம எனக்கு கஷ்டமா இருக்குன்னு சொல்லிடுவாங்க. அடுத்ததா உண்மையா love பண்ற பையன் லைஃப்ல எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் உங்களை விட்டு போக நினைக்க மாட்டாங்க. அவங்களுக்கு ஃபேமிலிலேயோ இல்லை ஒர்க் பண்ற இடத்துலயோ ஃபினான்ஷியலாவோ எவ்வளோ ப்ராப்ளம் இருந்தாலும் அதை உங்களுக்காக பொறுத்துப்பாங்க. அந்த பிரச்சனையில இருந்து அவங்க வெளியில வர வரைக்கும் உங்களை வெயிட் பண்ண சொல்லுவாங்க. ஏன்னா நீங்க அவங்களுக்கு லைஃப் லாங் வேணும்னு நினைப்பாங்க. அதனால அவங்க அவங்களோட கஷ்டத்தை வெளிக்காட்டாம உங்ககிட்ட வரத்துக்கு கொஞ்சம் டைம் கேட்பாங்க. இது சில பொண்ணுங்க புரிஞ்சுக்காம விட்டுட்டு போயிடுவாங்க. ஆனா இப்படி உங்களை உண்மையா love பண்ற பையனை மிஸ் பண்ணிடாதீங்க. நீங்க அவங்கள புரிஞ்சுக்காம நீங்க எனக்கு வேணாம் பிரேக்கப்னு சொல்லிட்டு நம்பரை பிளாக் பண்றது இப்படியெல்லாம் பண்ணீங்கன்னா அந்த பையன் உங்களை எவ்வளவுக்கு எவ்வளோ உண்மையா love பண்ணாங்களோ, உங்களுக்காக எவ்வளோ கஷ்டப்பட்டாங்களோ அதே அளவுக்கு நீங்க சந்தோஷமா இருக்கணும்னு நினைச்சு உங்களை விட்டு போறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அதுக்கப்புறம் நீங்க நல்ல பையனை மிஸ் பண்ணிட்டோமேன்னு கஷ்டப்படுவீங்க. உங்களை உண்மையா நேசிக்கிற ஆண் எப்பவுமே உங்களுக்காக விட்டு கொடுக்க நினைப்பாங்க. அதை நீங்க அட்வான்டேஜா எடுத்துக்கிட்டு எப்பவும் அதையே எதிர்பார்க்காதீங்க. ஏன்னா ஒரு ரிலேஷன்ஷிப்ல எப்போதுமே ஒருத்தவங்களே காம்ப்ரமைஸ் பண்ணணும், சாக்ரிஃபைஸ் பண்ணணும்னு எதிர்பார்க்கறது ரொம்ப தப்பான விஷயம். ஏன்னா ஒரு ரிலேஷன்ஷிப்ல இருக்கும்போது எப்பவுமே மியூச்சுவலா இருக்கணும், ஒன் சைடடா இருக்கக்கூடாது. எல்லா விதமான எஃபர்ட்டுமே ரெண்டு பேருமே போடணும். ஆனா ஒரு ஆண் உங்களை நேசிக்கும் போது அவங்க ரொம்ப ஓப்பன் மைண்டடா இருப்பாங்க. அவங்களே உங்களுக்காக விட்டு கொடுக்க ரெடியா இருப்பாங்க. அதை நீங்க தவறா பயன்படுத்தாம இருக்கிறதும் முக்கியமான விஷயம். உங்களுக்கு ஒரு விஷயம் ரொம்ப பிடிக்கும், ஆனா அந்த ஆணுக்கு அது சுத்தமா பிடிக்காது. அந்த டைம்ல உங்களுக்காக அவங்க அதை செய்வாங்க. வெளியில அதிக நேரம் சுத்துறதோ இல்ல அதிக நேரம் ஷாப்பிங் பண்றதோ இந்த மாதிரியான விஷயங்கள் நிறைய ஆண்களுக்கு பிடிக்கிறது இல்ல. ஆனா சிலர் அவங்களோட லவ்க்காக இதெல்லாம் ஏத்துப்பாங்க. உங்களுக்காகவே வெளியில போறது, நிறைய ஃபங்க்ஷன் போறது, நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பழகுறது, உங்களுக்காக இந்த மாதிரியான விஷயங்களை செய்வாங்க. அடுத்ததா நாம எல்லாருக்குமே செல்ஃப் ரெஸ்பெக்ட் ரொம்பவே முக்கியமானதா இருக்கும். எல்லா ஆண்களுக்குமே ஈகோ இருக்கும். ஆனா ஒரு ஆண் ஒரு பொண்ணை உண்மையா love பண்ணும்போது இது எல்லாத்தையுமே விட்டுட்டு ஏதாச்சும் தப்பு பண்ணிட்டாங்கன்னா இல்ல தப்பே செய்யலைன்னா கூட உங்களை கஷ்டப்படுத்திட்டாங்கன்னா எந்த ஒரு ஈகோவும் இல்லாம அவங்க உங்ககிட்ட வந்து சாரி கேட்பாங்க.
இதை அவ்வளோ சீக்கிரம் ஒரு ஆணால பண்ண முடியாது. மற்றவங்க கிட்ட எவ்வளோ ப்ராப்ளம் வந்தாலும் சாரி கேட்காத ஆண்கள் தான் love பண்ற பொண்ணுகிட்ட மட்டும் எந்தவித ஈகோவும் இல்லாம டக்குன்னு சாரி சொல்லிடுவாங்க. உங்களை உண்மையா நேசிக்கிற ஒரு ஆண் எப்பவுமே கொஞ்சம் நேரம் ஒதுக்கி அவங்கள பத்தின விஷயங்கள், அவங்களோட லைஃப்ல நடக்கிற விஷயங்கள் உங்ககிட்ட ஒண்ணு விடாம சொல்லுவாங்க. அவங்க லைஃப்ல உங்களை ஒரு முக்கியமான நபரா நினைச்சுப்பாங்க. ஒரு ஆண் உங்களை சின்சியரா love பண்ணலன்னா அவங்க நண்பர்கள் கிட்டயோ அவங்க ஃபேமிலி கிட்டயோ உங்களை
இன்ட்ரடியூஸ் பண்ண மாட்டாங்க.
அவங்களோட உலகத்துக்குள்ளேயே உங்களை கொண்டு வர மாட்டாங்க. அதே மாதிரி அவங்க டே டு டே லைஃப்ல நடக்கிற எந்த விஷயத்தையுமே அவங்க ஃபியூச்சர் பிளான் என்னென்னு எதையுமே உங்ககிட்ட ஷேர் பண்ண மாட்டாங்க. ரிலேஷன்ஷிப்ல உண்மையா இருக்கவங்க எல்லாத்தையுமே உங்ககிட்ட ஷேர் பண்ணுவாங்க. லாஸ்டா ஒரே ஒரு விஷயம், அதுவும் ரொம்ப முக்கியமான விஷயம். ஒரு ஆண் உங்களை உண்மையாவே love பண்ணா எப்பவுமே உங்களோட மனதளவுல டச்ல இருக்கணும்னு நினைப்பாங்க. எங்க இருந்தாலும் பேச முடியாத சுச்சுவேஷன் இருந்தாலும் அவங்களுக்கு உங்க மேல இருக்க love குறையவே குறையாது. பார்க்காம பேசாம இருக்கும்போதுதான் அவங்களுக்கு உங்க மேல love இன்னும் அதிகமா இருக்கும். உங்க கூட பொய்யா பழகுற பையன் எப்பவுமே உங்களோட மனசை புரிஞ்சுக்காம அவங்களுக்கு உங்ககிட்ட என்ன தேவையோ அதை மட்டும்தான் எதிர்பார்ப்பாங்க. உங்களை உண்மையா love பண்ற பையன் கிட்ட சின்ன சின்ன குறைகள் இருந்தாலும் அதை பெருசுபடுத்தி அவங்கள விட்டு பிரிஞ்சு போக நினைக்காம அவங்களோட உண்மையான காதலை புரிஞ்சுக்கிட்டு லைஃப் லாங் சேர்ந்து வாழ ட்ரை பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். Bye friends.